கவலைப்படாதீங்க Mister Sriram, we will take care.
Thank you, thank you doctor.
உங்க மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களா? ஓஎஸ் இருக்கு.
காலையில் அவர் ஏதாவது சாப்பிட்டாரா?
இல்லை டாக்டர்.
சாப்பிடலையா? முருகேசன், அவரை டைனிங் ஹாலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் வாங்கி கொடுங்க.
டாக்டர். Okay doctor. Sorry doctor, அவரால் சாப்பிட முடியாது.
ஏன், what's the problem?
அவரோட கை.
Oh, I'm sorry, I'm sorry. அவருடைய ரெண்டு கையும் ஃபங்க்ஷன் ஆகிறது இல்லை. ஓகே முருகேசன், Sister ஸ்ரீதேவியை கூடவே அழைச்சிட்டு போயிட்டு பேஷண்ட்டுக்கு ஊட்டி விட சொல்லுங்க.
Yes doctor. Yes doctor.
Mister Sriram, Mister Sriram,
Sorry doctor, கூப்பிட்டீங்களா?
yes, ஃபார்மில் நீங்கள் தேவைப்படுற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணியிருக்கீங்க.
Yes doctor.
இருந்தாலும் உங்ககிட்ட இருந்து நேரடியாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவியாக இருக்கும்.
Sure doctor, என்ன வேணா கேளுங்க.
ரொம்ப வயலண்டாக பிஹேவ் பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் டாக்டர்.
எப்போல இருந்து அப்படி?
டாக்டர், நான் எங்கள் அப்பாவை 10 வருஷத்துக்கு அப்புறம் போன வாரம் தான் டாக்டர் பார்த்தேன்.
புரியல. 10 வருஷத்துக்கு அப்புறமா? ஏன் அதுவரையில அவர் எங்க இருந்தார்?
செத்து போயிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தோம் டாக்டர்.
My God.
Oh,
செத்து போயிட்டு தான் நினைச்சு 8 தடவை சிராத்தம் கூட பண்ணிட்டேன் டாக்டர். உயிரோடு இருக்கிற எங்க அப்பாவுக்கு சிராத்தம் பண்ணிட்டேன் டாக்டர், சிராத்தம் பண்ணிட்டேன்
okay okay, cool down, cool down Sriram, cool.
Doctor. சமயத்துல அவர் முரண்டு பிடிச்சாருன்னா அவரை அடிச்சு கிடிச்சு செஞ்சிட மாட்டீங்களே?
என்ன ஸ்ரீராம் இப்படிலாம் கேட்குறீங்க? நாங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டோம், நாங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டோம்.
Thank you.
Sriram, உங்க அப்பா உயிரோட இருக்கிறதா தெரிஞ்சப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்களே.
ஆமா டாக்டர், ஆமா. அந்த சந்தோஷத்தை வார்த்தையால விவரிக்கவே முடியாது. ஆமா, அப்படியா? Thank you, thank you, thank you sir, thank you. Ranjini, <laughs> great news Ranjini, great news. ஐயோ, இப்படி நடக்கணும் நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. அப்படி ஒரு கிரேட் நியூஸ் ரஞ்சினி. ஐயோ, எங்க இருக்க, ஓடி வா.
என்ன ஸ்ரீராம், என்ன இவ்வளவு எக்ஸைட்டா இருக்கீங்க? என்ன
அப்பா உயிரோட இருக்கா ரஞ்சினி, அப்பா உயிரோட இருக்கா.
அப்பா உயிரோட இருக்காரா? என்ன சொல்ற ஸ்ரீராம், உங்க அப்பா உயிரோட இருக்காரா? யார் உனக்கு சொன்னது?
இப்போ போன் வந்தது ரஞ்சினி.
ஆ
அப்பா வேலை செஞ்ச கம்பெனில இருந்து போன் பண்ணிருக்கா.
ஆ
அப்பாவை அசாம் காட்டுல கண்டுபிடிச்சிருக்காளாம்.
ஓ ஆ
தீபு, தாத்தா உயிரோட இருக்கா. தீபு, தாத்தா உயிரோட இருக்கா. ஐயா, என் செல்லத்துக்கு தாத்தா கிடைச்சாச்சு. பிரீத்திக்கு மட்டும் தாத்தா இருக்காளே, எனக்கு மட்டும் தாத்தா இல்லைப்பான்னு இனிமே சொல்லுவியே. இனிமே உனக்கு தாத்தா உண்டுடி.
இந்த தாத்தா தானேப்பா?
ஐயோ, மாலை.
ஏன்பா மாலையை கட்டிட்ட?
உயிரோட இருக்கவாளுக்கு மாலை போடக்கூடாதுமா, பாட்டிக்கு மட்டும்தான் மாலை.
இந்த தாத்தா சாமி கிட்ட போயிட்டான்னு சொல்லுவேனே, சாமி கிட்ட இருந்து திரும்பி வர முடியுமா அப்பா?
ஆமா ஸ்ரீராம், ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 10 வருஷம் கழிச்சு எப்படி கண்டுபிடிச்சாளா?
சொல்றேன் ரஞ்சினி, ட்ரைபல் ரிஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம் ஒண்ணு இருக்கு. அசாம் காட்டுல இருக்கிற அந்த காட்டுவாசிகளை ரிஹாபிலிட்டேட் பண்றதுக்காக ஒரு குழு அந்த காட்டுக்கு போயிருக்கு. அந்த காட்டுவாசிங்க நடுவுல நம்ம அப்பாவும் இருந்திருக்காராம். அவர் மட்டும் அந்த காட்டுவாசிகள் இருந்து தனியா தெரிஞ்சிருக்காரு.
ஆச்சரியமா இருக்கே.
இதெல்லாம் விட ஆச்சரியமா அவர் கழுத்துல அந்த ஐடி கார்டு தொங்கின்றதை பார்த்துட்டு அவ கம்பெனியை கான்டாக்ட் பண்ணியிருக்கா.
ஆனா உங்க அப்பா போன பிளைட் ஆக்சிடென்ட் ஆனதுல யாருமே உயிரோட இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா சொன்னேன் அப்படின்னு நினைச்சுதான் அந்த ஏர்லைன்ஸ் கம்பெனிக்காரங்க மாஸ் கிரிமேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டா. அது இப்ப நினைச்சா கூட ஐயோ, இந்த நல்ல நேரத்துல போய் அதை ஞாபகப்படுத்தியே, எப்படியோ அப்பா பொழைச்சிட்டார்.
பாப்பா, தாத்தா எப்போ வருவாப்பா? பாக்கணும் போல ஆசையா இருக்குப்பா. எப்போ வருவாப்பா?
ஸ்ரீராம் ஸ்ரீராம், அப்பதான் அப்பா எப்போ கூட்டிட்டு வரானா? இல்ல இல்ல, நம்ம இப்பயே போய் கூட்டிட்டு வரலாம்.
ஓ வேணாம் நந்தினி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாளை காத்தால 9 மணிக்கு அப்பாவோட ஆபீஸ் ஆளுங்க அவரை இங்கேயே கூட்டிட்டு வராளா.
ஓ,
அன்னைக்கு எப்படி இருந்தது உங்களுக்கு?
அன்னைக்கு நாள் பூரா நாங்க ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தோம் டாக்டர். ராத்திரியெல்லாம் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தேன், தூக்கமே வரல.
ஓ,
எப்ப விடியும் எப்ப விடியும்னு காத்துட்டு இருந்தேன் டாக்டர்.
பைதவே, உங்க அப்பா என்னவா இருந்தார்?
அவரா மார்க்கஸ் கிராஸ் கண்ட்ரி பைப்லைன் ஒரு ஜெர்மன் கம்பெனில அவர் சீஃப் இன்ஜினியரா இருந்தார் டாக்டர்.
I see.
Oil pipeline எரெக்ஷன்ல our expert.
ஓ,
அப்பாவுக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு எந்த ரூமை கொடுக்கலாம், இது வரைக்கும் பார்க்காத மாட்டு பொண்ணை பார்த்து அவர் என்ன சொல்லுவாரு, பேத்தி தீபிகாவை எப்படியெல்லாம் எப்படி எடுத்து கொஞ்சம் வரும்னு சொல்லிட்டு அடிக்கடி ராத்திரில எழுந்துச்சு பேசிட்டு இருந்தோம். ஆனா அம்மாவோட டெத்தை தான் அவரு எப்படி எடுத்துக்க போறாருன்னு நாங்க ரொம்ப கவலைப்பட்டோம்.
அப்பா,
ரஞ்சினி, ரஞ்சினி, அப்பதான் வந்துட்டா போல இருக்கு, சீக்கிரம் ஓடி ஓடி வா. ஓ நீயா அசோக், வாப்பா வாப்பா.
என்ன ஸ்ரீராம், அப்பா வந்துட்டாரு என்ன?
இல்லப்பா, அவர் தான் நினைச்சு இப்ப கதை தரேன், இப்ப வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
Right right.
எத்தனை மணிக்கு வர ஏதாவது சொன்னாரா?
9 மணிக்கு வரதா சொன்னாருப்பா. நானும் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், வருவாரு வருவாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
அட,
ஓ அசோகா, எங்க மாமனார் தான் வந்துட்டாரப்ப நினைச்சுட்டு ஆத்தி தட்டை கையில எடுத்துன்னு ஓடி வரேன்.
எல்லாம் ரொம்ப பரபரப்பா இருக்கீங்க. ஆமா, ஸ்ரீராம் 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க போறான். நானும் நீங்களும் பார்த்ததே இல்ல. பரபரப்பு இருக்கத்தானே செய்யும். ஏய் தீபிகா, தாத்தா வர போறா தெரியுமா உனக்கு?
தெரியுமே, அப்பா சொன்னா ஹீரோ மாமா மாதிரி ரோஸ் கலர்ல இருப்பாளா.
ஆமா ஆமா, இனிமே இந்த டெடி பேர்லாம் உனக்கு தேவையே இல்லை. தாத்தா வந்தாருன்னா ஃபுல் டைம் நீ அவரோட ஜாலியா விளையாண்டுருக்கலாம்.
அப்பா
Hi, Sriram! <laughs> Very good. You look fabulous. You got a beautiful apartment. <laughs> Oh.
அப்பா, இது ரஞ்சனி, உன்னோட மாட்டு பொண்ணு.
Oh, Ranjani. ஆமா, சிவரஞ்சனியா ஸ்ரீரஞ்சனியா?
பிளெயின் ரஞ்சனிப்பா.
Oh, plain Ranjani. <laughs> That's a good joke.
So, Mr. Jagannathan, your home, your family, have a wonderful day and a fabulous life.
Yeah. Thank you very much, my good friend. Thank you very much.
Thank you, thank you sir, thank you.
வரேன்.
அப்பா சொல்ல மறந்துட்டேன், இவர் அசோக் நம்ம பக்கத்து பிளாட்ல குடியிருக்காரு.
Oh, Ashok.
Welcome home sir.
Thank you, thank you. After 10 years. <laughs>
அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அமோகமா இருக்கணும். Made for each other மாதிரி இருக்கீங்க. பிரம்மா.
நமஸ்காரம் பண்ணிக்கோ.
No, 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 no. குட்டி பொண்ணுங்கன்னா நமஸ்காரம்லாம் பண்ணக்கூடாது.
சரி,
ஏய், cute little girl, very good. அம்மா, உன்னுடைய ஃபுல் நேம் தீபிகா தானே? எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? ஆமா, ஏன் பேச மாட்டியா? நீ தலையை மட்டும் ஆட்டுற.
அப்பா உள்ள வாங்கப்பா, பேசிட்டு அப்புறமா எல்லாத்தையும் பேசலாமே.
அப்படியா? வர வர வர. ஆமா, எங்க உங்க கல்யாணி பாட்டி கிச்சன்ல பால் பாயசம் பண்ணிட்டு இருக்காளா?
பாட்டியா?
இல்லையா?
அதோ
கல்யாணி,
5 வருஷம் ஆயிடுதுப்பா.
கல்யாணி 5 வருஷம் எப்படிடா எப்படிடா?
ஹார்ட் அட்டாக்ப்பா.
ஹார்ட் அட்டாக்கா? அவளுக்கு ஹார்ட்ல எதுவும் ப்ராப்ளம் இருந்ததா?
இல்லப்பா, it was all sudden.
ஓ அம்மாடி ரஞ்சனி, நீ உன் மாமியார் நேரம் பார்த்திருக்கியாம்மா?
என்னப்பா இது இப்படி கேட்டேன்னு? எங்களுக்கு கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் எங்களோட தானப்பா இருந்தா.
ஓ
சார், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் சார். பார்க்கலாம்.
கொஞ்சம் இரு. என்ன அசோக்?
அசோக்பா.
நம்ம கூட இருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாமே. இருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போலாம்.
ஏய் ஏய், ஆமாப்பா, அப்பா சொல்ற மாதிரி ஒழுங்கா என் கூட இருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடு.
ஆமா, இருந்து பிரேக்ஃபாஸ்ட்.
ஏய் ஸ்ரீராம், எனக்கு அவசரமான வேலை இருக்கு, நான் கண்டிப்பா என்ன வரேன்.
இல்ல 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 இல்ல, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் போனோம். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது ரொம்ப வெக்கப்படுறாரு, பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷை. முன்னே சாப்பிட்டுருக்கீங்களாங்க? Ranjani, by the way, are you good cook? இல்ல ஸ்ரீராம் கிட்ட கரண்டியை கொடுத்து அந்த வீட்லயே சீப் செப்பா அப்பாயின்ட் பண்ணிருக்கியா?
ஐயோ அப்பா,
So mister Sriram, நீங்க பயந்த மாதிரி உங்க அம்மாவோட டெத் அவரை ஒன்றும் பெருசா பாதிக்கல. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா அவர் அதை ரொம்ப லைட்டாக எடுத்துட்டு இருக்காரு.
நீங்க இன்னொன்னு கவனிச்சீங்களா டாக்டர் மதன்?
என்ன கோவிந்த்?
அவரு தன்னுடைய பேத்தியை தூக்கி வச்சுட்டு கொஞ்சிருக்கிறாரு.
ஆமா
தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோட ரொம்ப ஜாலியா இருந்திருக்கிறாரு.
ஆமா. அப்படின்னா இதுக்கப்புறமா தான் அவருக்கு முதுகெலும்புல அடிபட்டு இப்படி ஆயிருக்கணும் இல்லையா?
இல்ல டாக்டர், இது எல்லாமே நான் அரைகுறையா தூங்கிட்டு இருந்தாச்சே வந்த கனவு. நினைவுல.